வடசென்னை அனல் மின் நிலையம் மூன்று தொடங்கப்பட்டு ஓராண்டாகியும் மின் உற்பத்தி தொடங்காதது ஏன் என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். தனியாரிடம் அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவதற்காக தாமதப்படுத்தப்படுகிறதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையை அடுத்த அத்திப்பட்டு கிராமத்தில் ரூபாய் பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்து எட்டு கோடி செலவில் கட்டமைக்கப்பட்ட வடசென்னை அதிஉய அனல் மின் நிலையம் மூன்று திறக்கப்பட்டு ஓராண்டாகும் நிலையில் இன்று வரை அதில் வணிக ரீதியிலான மின் உற்பத்தி தொடங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மின் திட்டங்களை செயல்படுத்துவதில் திமுக அரசுக்கு ஆர்வமில்லை, தனியாரிடம் கூடுதல் விலைக்கு மின்சாரம் வாங்குவதில் தான் ஆர்வம் என்பதற்கு இதுவே சிறந்த எடுத்துக்காட்டு. வடசென்னை அனல் மின் நிலையம் மூன்று கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன் மார்ச் ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் அவசரம் அவசரமாக தொடங்கி வைக்கப்பட்டது. பொதுவாக அனல் மின் நிலையங்கள் தொடங்கி வைக்கப்பட்ட நாளில் இருந்து ஒரு சில வாரங்களில் வணிக ரீதியிலான மின்சார உற்பத்தியை தொடங்குவது வழக்கம். ஆனால் வடசென்னை அதிஉய அனல் மின் நிலையம் மூன்று திறக்கப்பட்டு ஓர் ஆண்டாகியும் அங்கு மின் உற்பத்தி தொடங்கப்படாததற்கு மின்வாரியத்தில் நடைபெறும் ஊழல்களும் நிர்வாக சீர்கேடுகளும் ஒரு காரணம் என்றால், இன்னொரு காரணம் அங்கு மின் உற்பத்தி தொடங்கப்பட்டால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க முடியாது என ஆட்சியாளர்கள் கருதுவதுதான். அதனால்தான் பெயரளவில் தொடங்கப்பட்ட வடசென்னை அனல் மின் நிலையம் மூன்றில் இப்போது வரை வணிக அடிப்படையிலான மின் உற்பத்தி தொடங்கப்படாமல் தாமதம் செய்யப்படுகிறது. ஒரு மின் நிலையம் தொடர்ந்து மூன்று நாட்களுக்காவது, அதாவது குறைந்தது எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு அதன் முழு திறனில் இயங்கினால்தான் அது செயல்பாட்டுக்கு வந்ததாக பொருளாகும். ஆனால் எண்ணூறு மெகாவாட் திறன் கொண்ட வடசென்னை அனல் மின் நிலையம் மூன்று இன்று வரை ஒருமுறை கூட எழுபத்தி இரண்டு மணி நேரம் அதன் முழு திறனில் இயங்கவில்லை. அதனால்தான் வடசென்னை அனல் மின் நிலையத்தால் வணிக அடிப்படையிலான மின் உற்பத்தியை தொடங்க முடியவில்லை. வடசென்னை அனல் மின் நிலையம் கடந்த பதினோரு மாதங்களில் இயல்பாக இயங்கியிருந்தால் ஆயிரத்தி இருநூறு கோடி யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி செய்திருக்க வேண்டும். ஆனால் நூறு கோடி யூனிட்டுக்கும் குறைவான மின்சாரத்தை மட்டுமே உற்பத்தி செய்திருக்கிறது. வடசென்னை அனல் மின் நிலையத்தின் தோல்விக்கு இதைவிட சான்று தேவையில்லை. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் நிலக்கரியை கையாள்வதற்கான தளம், நிலக்கரியை மின் நிலையத்திற்கு கொண்டு வருவதற்கான கன்வேயர் பெல்ட், எரிக்கப்பட்ட நிலக்கரியின் சாம்பல் வெளியில் பரவாமல் தடுப்பதற்கான சேமிப்பு குளம் ஆகியவை கட்டமைக்கப்படாததுதான் அங்கு மின் உற்பத்தி தொடங்கப்படாததற்கான முதன்மை காரணமாகும். இந்த குறைகளை கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தன.
கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையிலும் இவற்றை சுட்டிக்காட்டிய நான் இவற்றை சரி செய்து விரைவாக மின் உற்பத்தியை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி இருந்தேன். ஆனால் அதன் பின் ஐந்து மாதங்களாகிவிட்ட நிலையில் இன்று வரை அந்த குறைகள் சரி செய்யப்படவில்லை. குறைகளை களைவதற்காக ரூபாய் ஐம்பது கோடி தேவைப்படுவதாகவும் அந்த நிதியை உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்றும் அனல் மின் நிலையத்தின் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. நிதி ஒதுக்குவதில் அரசு திட்டமிட்டே தாமதம் செய்வதாக தோன்றுகிறது. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வணிக அடிப்படையில் மின் உற்பத்தியை தொடங்குவதை விட நாடகங்களை நடத்துவதில்தான் தமிழக அரசு ஆர்வம் காட்டுகிறது. வடசென்னை அனல் மின் நிலையம் செயல்பாட்டுக்கு வருவதில் ஏற்பட்டிருக்கும் தாமதத்தை சுட்டிக்காட்டி கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் மீண்டும் ஓர் அறிக்கையை வெளியிட்டிருந்தேன். அதற்கு பதிலளிக்கும் வகையில் டிசம்பர் ஏழாம் தேதி அறிக்கை வெளியிட்ட மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, வடசென்னை அனல் மின் நிலையம் வணிக ரீதியில் மின்சாரம் உற்பத்தி செய்ய தொடங்கிவிட்டதா என்பது குறித்து எந்த பதிலையும் தெரிவிக்காமல் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி எண்ணூறு மெகாவாட் மின் உற்பத்தி திறனை எட்டிவிட்டதாக மழுப்பலான பதிலை கூறினார். அது மட்டுமின்றி வடசென்னை அனல் மின் நிலைய பணிகள் குறித்து கடந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஆய்வு செய்த மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி டிசம்பர் மாதத்திற்குள் அந்த மின் நிலையத்தில் வணிக ரீதியிலான மின் உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார். ஆனால் டிசம்பர் முடிந்து பிப்ரவரி மாதமும் வந்துவிட்ட நிலையில் இன்னும் வணிக ரீதியிலான மின் உற்பத்தி தொடங்கப்படவில்லை. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் மீதமுள்ள பணிகளை முடிக்க இன்னும் ரூபாய் ஐம்பது கோடி தேவை என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதை ஒதுக்கீடு செய்யாமல் வணிக ரீதியிலான மின் உற்பத்தியை எவ்வாறு தொடங்க முடியும் என்று தெரியவில்லை. ஒருபுறம் மின் உற்பத்தியை தொடங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆணையிடுவது, இன்னொருபுறம் பணிகளை முடிப்பதற்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் தாமதப்படுத்துவது என தமிழக அரசு நாடகங்களைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. வடசென்னை அனல் மின் நிலையம் சரியான நேரத்தில் வணிக ரீதியிலான மின் உற்பத்தியை தொடங்கி இருந்தால் இதுவரை ஆயிரத்து இருநூறு கோடி யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி செய்திருக்க கூடும். அதன் மூலம் அதே அளவு மின்சாரம் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து வாங்கப்படுவதை தவிர்த்திருக்கலாம். அதனால் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் இரண்டு மிச்சமாவதாக வைத்துக் கொண்டால் கூட பதினோரு மாதங்களில் ரூபாய் இரண்டாயிரத்து நானூறு கோடி, ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினெட்டு எட்டு கோடி மிச்சமாகி இருக்கும். ஆனால் அவ்வாறு பணம் மிச்சமாவதால் ஆட்சியாளர்களுக்கு எந்த லாபமும் இல்லை. தனியாரிடம் மின்சாரம் வாங்கினால் மட்டும்தான் அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதால் தான் மின் உற்பத்தி திட்டங்களை தாமதப்படுத்துகின்றனர் என்ற புகார்கள் எழுகின்றன. அவற்றை ஒதுக்கித் தள்ள முடியாத அளவுக்குத்தான் அரசின் செயல்பாடுகள் இருக்கின்றன.
மின்சார கட்டணத்தை எவ்வளவுதான் உயர்த்தினாலும் மின் வாரியத்தில் நிலவும் ஊழல்கள், நிர்வாக குளறுபடிகளை களையாமல் வாரியத்தை லாபத்தில் இயக்க முடியாது. மின் திட்டங்களை செயல்படுத்தி தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை குறைத்தால் மட்டும்தான் லாபத்தில் நடத்துவது சாத்தியமாகும். இதை உணர்ந்து வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வணிக ரீதியிலான மின் உற்பத்தியை தொடங்கவும், நிலுவையில் உள்ள பிற மின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி முடிக்கவும் தமிழ்நாடு அரசும் மின்சார வாரியமும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.